வணக்கம், இது Aransei, நான் சதீஷ். இன்று நம்மோடு பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் தோழர் suman kavi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பாஜகக்கு edappadi தேவையா இல்லை அதிமுக தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும், அதோட நயினார் நாகேந்திரன் தான் அதுக்கு அடுத்த கட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து ஒரு தலித்தாக இருக்கக்கூடிய வெங்கடேஷ், அந்த தலித் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட அவரையும் முன்னிறுத்தலாம் அப்படின்னு போயிட்டு இருக்குது. எப்படி பாக்குறீங்க?
இந்த கூட்டணி அமைவதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று அதிமுகவை ஒன்றாக இணைப்பது, இன்னொன்று பாஜகவோடு கூட்டணியாக அமைப்பது. இப்படி அமைப்பதில் யாருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பாஜகவுக்கு தான். இலக்கே பாஜக தனது சுய லாபத்துக்கு தான். அதிமுக தனியாக நின்று போட்டி போட்டு சண்டையிட்டால், அதாவது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி வச்சு சண்டை போட்டா கூட பெரிய லாபத்தை அடைய முடியும் வாக்கு சதவீதத்தில். ஆனா பாஜகவோடு சேர்ந்தால் வாக்குகள் குறையத்தான் செய்யும். ஏன்னா தமிழ்நாட்டின் நலன்களை எல்லாம் பாதிக்கக்கூடிய ஒரு கட்சியை நீங்க கூட்டணி சேர்ந்துக்கிட்டு, அதுவும் கடந்த காலத்துல நீங்க இடையில அவ்வளவு பேச்சு பேசிட்டு மறுபடியும் போய் நாங்க அவங்களோட சேர போறோம்னு சொல்றது, இந்த மாற்றத்தை கீழே இருக்கக்கூடிய கட்சி தொண்டன் கூட ஏத்துக்கிட மாட்டான். மக்கள் ஏத்துக்கிட்டது ரெண்டாவது. நீங்க என்ன சொல்றேன்னா, ஹார்ட்கோர் what vote bank இருக்குல்ல, அதிமுகவினுடைய அந்த ஹார்ட்கோர் ஓட் பேங்க், அவர்களே இதை ஏத்துக்கிட மாட்டாங்க. இவர்களுக்கு வேற வழி இல்லாமல் அங்க அவங்க நிர்பந்தத்தின் காரணமா இவங்க செய்யறாங்க. இப்ப இதுல நயினார் நாகேந்திரனை சேர்த்துக் கொள்வது, தலைமை பொறுப்பு கொண்டு வருவதுக்கு எந்த அடிப்படையிலன்னு பாக்குறோம்னா, இவங்களுக்கு ஒரு முக்குலத்தோர் வாக்குகள் சிதறி கிடக்குது. அதாவது ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின், edappadiயின் வருகைக்கு பின் நீங்க வந்து கொங்கு பகுதி வெள்ளாளர்களினுடைய ஆதிக்கம் அதிகமானிச்சு, அவர் ஒரு கொங்கு வெள்ளாளர்ங்கிறாரா அந்த சைடே வளர்த்துட்டு போயிட்டாரு. இவர்களுக்கு பெரிய பொறுப்புகள் கொடுக்கல, முக்கியத்துவம் கொடுக்கல. ஒன்று அந்தது. இன்னொன்று அந்த மக்களுமே எங்களுடைய கட்சி அதிமுகங்கிற அந்த உணர்வில் இருந்து பல பேர் மாற்றி போனதுனால்தான் திமுக கூட்டணிக்கு ஐம்பது சதவீதத்துக்கு அதிகமான வாக்குகள் விழுதுங்கிறதுக்கு பின்னாடி அதுதான் இருக்குது. சரிங்களா? இங்க இருபத்தி ரெண்டு சதவீதம் மிஞ்சி கிடக்கிறதுக்கு காரணமும் பெரும்பகுதி முக்குலத்தோர் வாக்குகள் திமுக பக்கத்துக்கு வந்ததுக்கு காரணமும் அதிமுகவுக்கு இந்த ஒருங்கிணைக்கப்பட்ட அதிமுகவாக இல்லை. அப்போ இந்த இடத்தை சரி கட்டுறதுக்கு நயினார் நாகேந்திரன் ஒரு முக்குலத்தோர் அடையாளமாக பயன்படுவார் அப்படின்னு இந்த ஜாதிய லாபியை கண்டிப்பாக பாஜக பயன்படுத்தும். இங்க நீங்க தலித் தலைமை அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து யோசிப்பார்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அவர்களை பொறுத்தவரையிலும் அடையாள அரசியல் தேவைப்படும் போது செய்வார்கள். எல்முருகன் காலகட்டத்தில் அது தேவைப்பட்டது, எல்முருகனை நிறுத்தினாங்க. ஆனா இனிமேலும் அதை நிறுத்தி லாபம் பார்க்கணும். இனிமேல் வந்து இவ்வளவு நாள் பேஸ்மெண்ட் போட்டாச்சுங்க, இனிமேல் லாபம் பார்ப்பதற்கான இடத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு போவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா கன்ஃபார்மா இவரை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் என்னோட கண்ணோட்டம். ஆனா எது வந்தாலும், நான் நடந்துகிட்டு இருக்கிறத நிகழ்ச்சிகளை எல்லாம் சொல்லிட்டேன், எது வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பேராபத்து. நீங்க வந்து அதிமுக ஒன்றாக இணைந்து நின்றாலும் சரி, அல்லது edappadi மட்டும்தான் கூட்டணி, மற்றவர்கள் எல்லாம் நான் இருந்தா வரமாட்டேன்னு edappadi அடம்பிடித்தாலும் சரி, sengottaiyan தலைமையில் மற்றவர்களை எல்லாம் இணைத்து கூட்டணி அமைத்துக் கொண்டாலும் சரி, அல்லது Annamalai யை கையில் வைத்துக் கொண்டு அவரையே தலைவராக நீடிக்க வைத்தாலும் சரி, மொத்தத்தில் யாருக்கு நஷ்டம் அப்படின்னா மக்களுக்கு தான் நஷ்டம். நீங்க வலுவான கூட்டணி அப்படின்னு நீங்க காட்டுவாங்க. ஒரு விஷயம்,
இல்ல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாவது இடம் வந்திருக்கிறது ஓபிஎஸ், மூணாவது இடத்துக்கு admk தள்ளப்பட்டது. அதாவது இதே போல நீங்க எங்கெல்லாம் வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவில் இல்லாத இந்த ஓபிஎஸ், டிடிவி இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து ஓட்டை பிரித்து அதிமுகவை அதை இரட்டை இலையே பின்னாடி தள்ளுற அளவுக்கு அவங்க தனிப்பட்ட செல்வாக்கு இருந்திருக்குது. அந்த செல்வாக்கு இப்போ ரெண்டாவது இடமும் மூணாவது இடமும் சேர்ந்தால் முதலிடத்திற்கும் அந்த திமுகவை நீங்க வீழ்த்த முடியும் அப்படின்னு இவங்க கால்குலேட் பண்றது சரிதானே?
அதாவது அரசியல் கணக்குல ரெண்டு இருக்குங்க. இப்படி ரெண்டு சேர்ந்துச்சுன்னா ரெண்டும் கூடி ஒன்றாக உயர்வது ஒரு கணக்கு, ரெண்டும் கூடுனுச்சுன்னா முட்டி மோதி ஒண்ணும் இல்லாம போறது இன்னொரு கணக்கு, அதாவது நொறுங்கி நாசமா போறது. பாஜகவோடு நீங்கள் எதை சேர்த்தாலும் அது என்ன ஆகும்? நீங்க நான் நான் என்ன கேட்கிறேன், முதல்ல ஒரு வரி சொன்னேன், தனித்து நிற்பது தற்கொலைக்கு சமம். இது பாஜகவினுடைய இந்துத்துவ பார்ப்பனர்களுடைய ஐடியாலஜி. அதனால ஒன்று ஒன்றிணைக்கணும். எப்படி ஒன்றிணைக்கணும்? அதிமுகவும் ஒரே அதிமுகவா இருக்கணும், அதிமுக பாஜகவோடு ஒன்றா இருக்கணும். அது மட்டுமா, முடிந்தால் விஜயை கூட சேர்த்துக்கலாம். திமுகவை எதிர்ப்பதற்கு எப்படி இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு உருவாகி பாஜகவை எதிர்ப்பதற்கு ஒரு திசையில் செயல்பட்டதோ அதே மாதிரி நீங்க திமுகவை எதிர்ப்பதற்கு தயாராகணும். இதுதான் பிராமணிக்கல் ஐடியாலஜி சொல்ற அந்த அவர்களுடைய புத்தியில் உதித்திருக்கிற அந்த தந்திரம். நான் என்ன கேள்வி கேட்கறேன்னா, அப்படி ஒரே அணியில நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா திமுகவுக்கு வந்து கேம்பெயின் பண்ண தெரியாதா? இதுவரைக்கும் நீங்கள் பண்ணுன அட்டூழியங்களை அயோக்கியத்தனங்களையும் மொத்தமா வந்து ஏற்கனவே லிஸ்ட் போட்டுட்டு இருக்கிறோம். நீட்டு தேர்வுல பிரச்சனை, எத்தனை பேர் இருபத்தி நாலு மாணவர்கள் இறந்து போயிருக்காங்க, ஜிஎஸ்டி வரி கொடுக்கல, எங்களுக்கு ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு பணம் கொடுக்கல, கல்விக்கு நிதி ஒதுக்கல, திமிருத்தனமா பேசுறீங்க, மக்களுக்கு கொடுக்கப்படுற ஆயிரம் ரூபாய் காசை பிச்சை காசுன்னு பேசுறீங்க. கோதுமை கூட இருபத்தி மூணாயிரம் மெட்ரிக் டன் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், எட்டு எட்டாயிரம் மெட்ரிக் டன் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட நிலைமையில உங்களை எப்படி ஒரு அந்த நான் தான் சொல்றேன், எவ்வளவுதான் குடம் நிறைய ஊத்தி வச்சாலும் ஒரு துளி விஷம் போதும் அந்த கூட்டணியை நாசமாக்கிறோம். நான் இந்த காவி விஷம் ஒரு துளி கலந்தாலே போதுமானது, எத்தனை கூட்டணியை கூட்டினாலும் சரி இது உருப்படாது. அது அதான் நான் சொல்ல வரேன். அதனால கேம்பெயினாவும் சரி, சண்டை போடுவதற்கும் சரி, அது மக்கள் மத்தியில் கொண்டு போயிடலாம், அது விஷயம் இல்லை. ஆனால் இவர்கள் தனித்து நின்று திமுகவை விட வலுவாக நாங்கள் பாஜகவை எதிர்க்கிறோம்னு சொல்ல முடியாத நிலைமையில், கையேறு நிலைமையில் முழுக்க இருக்கிறாங்க. இவர்களை ஒருங்கிணைப்பது அப்படிங்கிறது அவர்கள் கையில் இருக்குது. நீங்க சொன்னீங்க இல்லையா, டிடிவி தினகரனும் இங்க சேர்ந்து இருந்தா அந்த இடத்துல அதிமுக ஜெயிச்சிருக்கும். அதே மாதிரி ஓபிஎஸும் இவங்களும் சேர்ந்து இருந்தா அந்த இடத்துல ஓபிஎஸ் வந்து ரெண்டாவது இடத்துல வந்தவர் அதிமுகவோட வாக்கோட சேர்ந்து ஜெயிச்சிருப்பாரு அப்படின்னு. அதுக்கு வாய்ப்பு ஒரு சில இடங்களில் இருந்திருக்கலாம். நான் மறுபடியும் சொல்றேன், அவர்கள் தனித்து நின்றதாலோ அல்லது வேறு காரணங்களாலோ அந்த வாக்கு வந்திருக்குது.
எல்லாம் சேர்ந்து பாஜகங்கிற பேனர் வந்ததுக்கு அப்புறம் பாஜகன்னு எழுதி ஸ்டாப்லர் ஒட்டிட்டீங்கன்னா அதோட முடிஞ்சுது. நான் என்ன சொல்றேன், இங்க இவர் சொல்றாரு என்டிஏ கூட்டணி வந்த உடனேயே இங்க சாராய ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது, அது நிறுத்தப்படும்னு சொல்றாரு. இதையெல்லாம் சொல்றதுக்கு முதல்ல அந்த அவர்களுக்கு தகுதி இருக்குதா? எத்தனை பேருக்கு சாராயம் குடிச்சுவிட்டு செத்ததுக்கான ஆதாரம் நார்த்ல இருக்குது? பெண்களுக்கான பாதுகாப்பை பற்றி பேசுவதற்கு பாஜகவுக்கு தகுதி இருக்குதா? அப்போ நீங்க அதிமுகவா நின்றுகிட்டு திமுகவை விமர்சிக்கலாம், பாஜகவா சேர்ந்துகிட்டு திமுகவை விமர்சிச்சீங்கன்னா கீழே இருக்கிறவன் நம்ப மாட்டான், சொந்த கட்சிக்காரனே ஓட்டு போட மாட்டான். சரிங்களா? அதனால நாம் நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு, இன்னைக்கு நடந்து கொண்டிருப்பது எப்படி கூவத்தூர்ல கொண்டு போய் சசிகலா எல்லாத்தையும் அடைச்சி வச்சு ஒரு பெரிய கலைபகரம் நடந்துச்சோ அதே மாதிரியான ஒரு ஆபரேஷனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் அதிமுகவை டெமாலிஷ் பண்ணாங்க, பிரிச்சாங்க. இந்த காலகட்டத்தில் பிரிச்சதையெல்லாம் சேர்க்கிறாங்க. இது எல்லாம் நோக்கம் வந்து ஒண்ணுதான், எங்களுடைய நலன், பார்ப்பனிய பூணூல் நலன், சனாதன நலன். எங்களுடைய பத்து பர்சன்டேஜ், அதாவது இருக்கிறது ஒரு பர்சன்டேஜ் இருந்துகிட்டு பத்து பர்சன்டேஜ் பங்கு கேட்கிற ஒரு அயோக்கியத்தனமான கூட்டத்தின் நலன். அந்த நலனுக்கு ஒத்து போவதற்கு இந்த அடிமைகளில் யார் முதலில் வருவார்கள் அப்படிங்கிறது தான் கேள்வி. இன்னைக்கு வந்து எல்லாரும் கேட்கிறாங்க, ஷிண்டே ஷிண்டே ஷிண்டே, யார் அந்த ஷிண்டே அப்படிங்கிற கேள்வி கேட்கிறார்கள். ஷிண்டே யாராக இருந்தால் என்ன? நான் என்ன சொல்றேன், ஷிண்டே என்பவர் ஆளும் கட்சியிலிருந்து நீங்க இங்க இருந்து உருவாக்கணும்னு நினைச்சாங்க. செந்தில் பாலாஜி ஷிண்டேவாக மாற்ற போகிறோம், பிடிஆர் அவர்களை ஷிண்டேவாக மாற்ற போகிறோம் அப்படின்னு நினைச்சாங்க. அது நடக்கவில்லை. ஒரு எக்கு கோட்டை மாதிரி இருக்குது. எத்தனை அம்புகளை எவ்வளோ பீரங்கியை கொண்டு அடிச்சாலும் நீங்க செந்தில் பாலாஜிக்கு நிகழ்ந்ததை விட மிகப்பெரிய வரலாற்று கொடுமை எதுவுமே கிடையாதுங்க. இன்னைக்கு வரலும் நீங்க வந்து குற்றம் நிரூபிக்கவே படல, ஆனா நீங்க தண்டனையை கொடுத்துட்டீங்க. எவ்வளவு பெரிய மோசமான நிகழ்ச்சி. இப்படி விசாரணை என்கிற பேர்ல அதையே ஒரு தண்டனையா கொடுக்க முடியுங்கிறதே இவனுங்க வந்து செஞ்ச ஒரு அயோக்கியத்தனமான வேலை. அவ்வளத்தையும் தாண்டியும் கூட இன்னைக்கு வந்து சண்டை போடுறாருன்னா இந்த திமுக கோட்டையை உடைக்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? எது நம்ம கையில இருக்கோ அதை இன்னும் வேகமாக உடைப்போம். இப்போதைக்கு அடுத்த இல எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுங்கிறது இலக்கு கிடையாது. அதிமுக வாக்காளர்களை பாஜகவுக்கு குத்துவதற்கு பழக்கப்படுத்தி, பாஜக என்பது ஏதோ அந்நியம் இல்ல, எல்லாம் நம்ம நயினார் நாகேந்திரன் தான், ஏற்கனவே அவர் அதிமுகல இருந்தவர் தான், குத்துங்க காவிக்கு குத்தி பாருங்க நல்லா சுகமாதான் இருக்கும்னு சொல்லி குத்தி பழக்குவது. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து வாக்கு சதவீதம் அதிகரித்து விட்டால் அப்புறம் அவர்களுடைய வன்முறையான செயல் திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி இந்த நாட்டை கலவர பூமியாக மாத்தி விடுவார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தமிழ்நாடு பரபரப்பா இருக்குது, அங்க வந்து எங்கேயுமே எல்லாம் கொலை கொள்ளையுமா இருக்குன்னு சொல்றாங்களா, அதோட பொருள் என்னன்னா இங்கே சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கிற வேலையை அவர்கள் செய்ய முயற்சி முயற்சிக்கிறார். இப்படி புரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு சட்டம் ஒழுங்கை சீர்கெடுக்கிற வேலையை ஃபுல்லா அவன் செஞ்சிருவான். அதைத்தான் செய்யறான். மகாராஷ்டிராவை பொறுத்தவரையிலும் மகாராஷ்டிரா மக்களுக்கு ஒரு தன் மாநில உணர்ச்சிங்கிறது பெருசு. மராட்டியர்கள் நீங்க இப்பவும் நீங்க நல்லா பாருங்க, சிவாஜியையும் தங்களுடைய அடையாளம்னு வச்சுக்கிடுவாங்க. அதே மாதிரி அம்பேத்கரையும் தங்களுடைய அடைய பெருமிதத்தின் அடையாளம். அது வந்து நீங்க ஜாதி ரீதியான உணர்வுலாம் கிடையாது, அதை தாண்டி மராட்டியன் என்கிற உணர்வு அப்படி ஒன்றாக தான் அந்த அடையாளத்தை பார்ப்பாங்க. ஆனா அதை இந்துத்துவ உணர்வாக இவங்க கன்வெர்ட் பண்றாங்க. அந்த உணர்வு மிகப்பெரிய தொழிற்சங்கம் பம்பாயில தான் இருக்குது. இந்தியாவிலேயே மிகப்பெரிய தொழிற்சங்கம் கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கம். தொழிற்சங்கத்தின் தலைவராக கிருஷ்ணா தேசாய்ங்கிற நபர் இருக்கிறாரு. அவரை கொன்று அவர் கையில மொத்த அதிகாரம், அதாவது மக்கள் திரள் ஃபுல்லா அவருக்கு சாதகமா இருக்குது. அவர் போட்டி போடுறாரு. தொண்ணூறுகளில் அவரை கொன்று அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒய்ஃப் நிக்கிறாங்க. அவரை தோற்கடிச்சு தான் ஜனசங்கமும் இந்த சிவசேனா கட்சியும் வளர்ந்தது.
இந்த கொலை அப்படிங்கிறது குஜராத்ல ஒரு கொலை, இது போல யாரு modi வந்து முதல்வராகும் போது அங்க இருக்கிற ஒரு அமைச்சர் ஒரு கொல்லப்பட்டார் அப்படிங்கிற செய்தியில இருந்து இப்ப நான் தொடர்ச்சி இப்ப இங்க தமிழ்நாட்டு சூழல்ல செங்கோட்டையனுக்கு திடீர்னு ஒய் பாதுகாப்புன்னு சொல்றாங்க. ஆஹ் என்ன காரணத்திற்காக? இப்போ vijay வந்து விஜய்க்கு வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்க, ஆனா திடீர்னு செங்கோட்டையனுக்கு பாதுகாப்பு அப்படின்னா யாரிடம் இருந்து பாதுகாப்பு?
என்னை கேட்டீங்கன்னா, அதாவது செங்கோட்டையனுக்கு த்ரெட் அப்படிங்கிறதே வந்து இவங்க அப்படி சொல்வதன் மூலமாக யாரை எதிர்நனியில் நிறுத்த நினைக்கிறார்கள்னா edappadi அந்த இடத்துல நிறுத்த நினைக்கிறேன். இப்போ கிளாஷ் யாருக்கும் யாருக்கும் இடையில, செங்கோட்டையனுக்கும் edappadiக்கும் இடையில தான் ஒரு முரண்பாடு இருக்குது கட்சிக்குள்ள.
edappadi சம்மதிக்கல அப்படின்னா நான் செங்கோட்டையனை கொண்டு வரேன்.
ஆமா, edappadiயினுடைய அந்த ட்ராக் ரெக்கார்டு என்ன? அவரு ஆரம்பத்துல, அதாவது கட்சிக்கு வருவதற்கு முன்னாடியே சொத்து சண்டையில பக்கத்து வீட்டுக்காரனை களவா மம்பட்டியில தலையில போட்டுட்டு கிளம்பி போய் கேஸ் வாங்கினவருங்கிற அளவிற்கு கொலை கேஸ் அவர் மேல இருக்குது. இது அப்படி இருந்தா அவர் அடுத்த கட்டமா வந்திருக்கிறாரு. அதே மாதிரி கொடநாடு கொலை கேஸ் அவர் மேல இப்பவும் இருந்துகிட்டு இருக்குது. அது இன்னும் முழுவதுமாக தீர்க்கப்படவில்லை. இப்படிப்பட்ட ஒரு குற்ற பின்னணி உள்ள நபர், அவரை எதிர்த்து ஒருத்தரை ஒருத்தரை முன்னிறுத்துறோம். அப்ப அவருக்கு பா பாதுகாப்பு கொடுக்கணும்னா யாருக்கு எதிராக கொடுக்கப்படுகிறது அந்த பாதுகாப்பு? edappadiக்கு எதிராகத்தான். அந்த இடத்துல பட்டவர்த்தனமாக edappadi ஒரு குற்றவாளியாக பாஜக கருதுகிறது. நாம அதை இப்படி கருதல.
இல்ல, edappadiயை பார்த்தாலே ஒரு அப்பாவியான முகம். இப்போ நீங்க ஒரு modiயையோ amitshahவையோ பார்த்தா கூட உங்களுக்கு ஒரு
அது சரி, மம்பட்டி எடுத்து மண்டையை பழக்கும் போது தானே தெரியும் எது அப்பாவியான முகம், எது அராஜகமான மதம் அது இல்ல விஷயம். நாம சொல்றது என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு ட்ராக் ரெக்கார்டு இவருக்கு இப்படி ஒரு மோசமான ஹிஸ்டரி இருக்கிறதுனால அந்த அச்சம் வந்து செங்கோட்டையனுக்கு இருக்கலாம் அல்லது பாஜகவுக்கு இருக்கலாம் ஒன்று, அல்லது இப்படி சொல்வதன் மூலமாக மறைமுகமாக edappadi அவர்கள் விமர்சிக்கிறார்கள். ஆனா நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பாஜக எப்படிப்பட்டது, எவனாவது ஒருத்தனை கையை காட்டிட்டு இன்னொரு ஆளை வச்சு வேலை செய்யறது கூட தயங்காத ஒரு கட்சி. எந்த ஒரு கலவரத்தையோ அல்லது அரசியல் கொலையையோ செய்துவிட்டு வேற யார் மூலமாக நிகழ்த்தி விட்டு வேற யாரையா கை காட்டிட்டு ஒரு கலேபகரமான நிலையை உருவாக்குவதற்கு தயங்காத கட்சி. அதான் சொன்னேன்ல, கிருஷ்ணன் தேசாய்க்கு நடந்தது என்ன சரிங்களா, அது வந்து சிவசேனா செஞ்சது, அங்க நடத்தியது நிகழ்த்தியது சிவசேனா. இருந்தாலும் துருப்புடிச்ச கத்தி வச்சு வயிற்றுல குத்தி அப்படியே ஆட்டி ஒரு நிமிஷத்துல கொன்னு கொன்னு ஓட்டு போனாங்க அந்த நபரை. அப்படி ஒரு கொடூரமான கொலை. அப்படிப்பட்ட கொலைக்கு பிறகுதான் இங்க இந்துத்துவம் வளர்வதற்கு வாய்ப்பாக இருந்தது. அந்த மாதிரியான கொடூரமான கூட்டம் தான் இவங்க. அதனால எதுக்கு சொல்ல வரோம்னா, அப்படிப்பட்ட அரசியல் கொலைகளை அல்லது கலவரங்களை நிகழ்த்துவதற்கு காரணமாக இருப்பதனால்தான் இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிற ஒரு த்ரெட்டை இவர்கள் முன்கூட்டி வைக்கிறாங்க. நாம என்ன சொல்றோம்னா, திமுக இந்த இடத்தில் கூடுதல் கவனமாக இருக்கணும். அவங்க சி ஒய்பிரிவு கொடுக்குறாங்கிறது இல்ல, எந்த நடிகரா இருந்தாலும் சரி, எந்த அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பை கொடுத்து காவல்துறை இன்னும் கூடுதலா கவனமா இருக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா இதை ஒரு காரணமாக வைத்தே ஆட்சியை அசைத்து பார்ப்பதற்கு தயங்காத கூட்டம் தான் இந்த பார்ப்பன பனியா கூட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான் என்னுடைய செய்தி.
தவெக விட vijay வந்து தொடர்ந்து வந்து என்ன கேட்கிறார், என்ன சொல்றாரு அப்படின்னா குற்றச்சாட்டு வைக்கிறார், பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு முன்பு seeman அவரும் இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப எப்படி பாக்குறீங்க இந்த குற்றச்சாட்டை?
தவெக மட்டும் இல்லைங்க, அதிமுகவுக்கும் நான் இப்ப முன்னாடி சொன்னதுதான். பாஜகவை யார் வலுவாக எதிர்க்கிறார்களோ அவர்கள், இது வந்து எதிரின்னு இல்லைங்க, எதிரி நமக்கு ஒரே எதிரி தான், அது பாஜக தான். தமிழ்நாட்டு களத்தை பொறுத்தவரையிலும் கட்சிகள் வந்து காம்படிஷன்ல இருக்குது, போட்டியில இருக்குது. அதாவது சீட்டை பிடிப்பது, அந்த ஆட்சியை பிடிப்பதுங்கிறது போட்டி, அது எதிர்ப்பு கிடையாது. இந்த போட்டியில என்ன தகுதி, எது முக்கியமான தகுதின்னு பாத்தீங்கன்னா, எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவை, மாநிலத்துக்கு விரோதமாக செயல்படுகிற இந்த மாநில சுயாட்சிக்கு எதிராக, எங்களுடைய உணர்வுகளுக்கு எதிராக செயல்படுற பாஜகவை யார் வீரியமாக எதிர்க்கிறார்கள், இதுதான் கணக்கு. இதுதான் இந்த அளவுகோலை வச்சுக்கோங்க. இந்த அளவுகோல் வைக்கிறதுல அதிமுக இல்ல. நான் மோடியா லேடியாங்கிற விஷயத்த சொன்னேன், அதுல லேடிங்கிற விஷயத்துல ஜெயலலிதா இருந்தாங்க, இவங்க இல்ல. அதே மாதிரி நான் தான் மிகச்சிறந்த பாஜகவை எதிர்த்து தடுத்து நிற்ப நிற்பதில் நான் தான் மிகச்சிறந்தவன்னு vijay ப்ரூவ் பண்ணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அவரு களத்துல திமுகவை விட மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட சிறந்த நபராக இருக்க முடியும். அப்படி அவர் எதையும் பண்றதில்லை.
தன்னை ஒரு சிறந்த எதிர்கட்சியாக, நான் ஒரு சிறந்த சிறந்த எதிர்கட்சினா இங்க இருக்கக்கூடிய திமுகவை எதிர்ப்பது மட்டுமே சிறந்த எதிர்கட்சி இல்ல, போட்டியில் முன்னாடி இருக்கிறது தான் சிறந்த எதிர்கட்சி. நான் என்ன சொல்றேன், நீட் எதிர்ப்பு அப்படியே தான் இருக்குது. நீங்க திமுக சரியா வேலை செய்யல, நீங்க சொல்லுங்க, நீங்க போராட்டம் தெரிவிங்க. கூட்டத்தை கூட்டிட்டு இந்த ஒன்றரை வருஷம் இருந்துச்சுல்ல, ஒரு வருஷத்துக்கு மேல ஆகி போச்சுல்ல, கூட்டத்தை கூட்டி மிக பெரிய போராட்டத்தை நடத்திருக்க வேண்டியதானே, அப்படியே இந்தியாவே அதிர்ந்து பார்க்க வேண்டியதானே. அப்படி எதுவும் நடத்தலையே. அப்புறம் கல்விக்கான நிதி கொடுக்கல, குறைஞ்சபட்சம் இப்போ ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துங்க, எதுவும் நடத்தல. மெட்ரோ ரயிலுக்கு பணம் கொடுக்கல, புதிய கல்விக் கொள்கையை திணிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றி நீங்க ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தலாம். இந்தி எதிர்ப்பு அது எவ்வளவு பெரிய டூல். தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதற்கு இந்திய தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதற்கு இந்திய எதிர்ப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய கருவி. annamalai என்ன சொன்னாப்ல, இந்திய எதிர்ப்பு பிஞ்ச செருப்பை போட்டு இது பண்ணாங்க, அந்த பிஞ்ச செருப்பை எடுத்து நீங்க திருப்பி அடிச்சிருக்கலாம்ல, அது பெரிய ஒரு லாபகரமான கருவி தானே, அதை நீங்க செய்யல. ஆனா என்ன நடந்துகிட்டு இருக்கு பாருங்க, கடந்த ஒன் ஜனவரியில இருந்தே தொடர்ந்து ஒவ்வொன்றுக்கும் போராட்டத்தை திமுக அறிவிச்சு போராட்டம், பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம் எல்லாத்தையும் பண்ணியிருக்குது. நீங்க பணம் தராததுக்கு பண்ணியிருக்குது. இப்ப முத கொண்டு டீலிமிட்டேஷனுக்கு கூட்டம் கூட்டியிருக்காங்க. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு பணம் தரலன்னு சொல்லிட்டு கூட்டம் கூட்டி இது பண்ணிருக்காங்க. அப்ப நாம என்ன சொல்றோம்னா, நான் திமுகவோட ஒரு சிறந்த கட்சி நீங்க ப்ரூவ் பண்ணணும். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, நான் திமுகவை எதிர்க்கிறேன், அடிக்கிறேன் பாருங்கன்னு சொல்லி அதை நின்றுகிட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க. இது மக்கள்கிட்ட செல்லுபடியாகாது. நாம் இப்பவும் என்ன நினைக்கணும்னா, ஒரு நல்ல ஆப்போசிஷனா ஆகுங்க. நல்ல ஆப்போசிஷனுங்கிறது உட்கார்ந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறது கிடையாது. நீயா நானா வந்து பார் மோதிப்பார் அப்படிங்கிறது இல்லை. அப்ப அந்த இடத்துல அவர் வைக்கிற சார்ஜ் என்னன்னா, இப்ப நீங்க வந்து நடந்து கொள்வது பாஜகவின் பி டீம் மாதிரி இருக்குது. இந்த விமர்சனம் பொது வழியில இருக்குது. அதை உடைக்கணும். அதை என்ன பண்ணலாம், உடனே என்ன பண்ற, நீங்க தான் கூட்டாளி அப்படின்னு சொல்லி நம்பவே முடியாத ஒரு பொய்யை அப்படி தூக்கி வெளியில வைக்கிறார். நான் என்ன சொல்றேன், பாஜகவும் திமுகவும் கூட்டாளியாக இருந்திருந்தால் ஏன் நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் பணம் தராம இருக்கிறாங்க? ஏன் தமிழுக்கு குறைவான பண பணத்தையும் சமஸ்கிருதத்துக்கு அதிகமான பணத்தையும் இது பண்றாங்க? அவ்வளவு பணம் ஒதுக்கப்படுது, இந்தி திணிப்பை ஏன் நடத்துறாங்க? ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கல்விக்கான நிதியை அப்படியே நிறுத்தியாச்சு. அது அதெல்லாம் என்னங்க, அது வந்து ஒரு பெரிய உணர்ச்சி ரீதியான பிரச்சனைங்க. அது அதுல தொடர்ந்து போராடுது. நீங்கள் பத்தாயிரம் கோடி ரூபாய் தராட்டாலும் பரவாயில்ல, எங்களுடைய மாநில நிதியை வச்சு நாங்கள் மக்கள் அவங்களுக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்போம்னு சொல்றாரு. இதெல்லாம் பெரிய போராட்டம். நமக்கு கண்ணுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. அரசியல் ரீதியாக அவ்வளவு பெரிய அழுத்தத்தை தாங்கிட்டு போராடிட்டு இருக்குது திமுக. நீங்க ஈஸியா வந்து நீங்க ரெண்டு பேரும் கூட்டாளிங்கன்னு சொல்லிட்டு போறீங்க, இதை மக்கள் நம்புவாங்களா? சரிங்களா? அப்போ இந்த இடத்துல இன்னும் ப்ரூவ் ஆகுறது என்ன அப்படின்னா, அதிமுகவும் பாஜகவும் இப்படி சேர்ந்தாச்சு. நீங்க உங்க மூஞ்ச எங்க தூக்கி வச்சுட்டு போவீங்க? இவ்வளவு நாள் நீங்க திமுகவும் பாஜகவும் சேர்ந்துருக்குன்னு சொல்றீங்க சொன்னீங்க, அதுக்கு ஆதாரம் இல்லை, அதுக்கு விசிபிளா. அப்போ குழந்தைத்தனமான ஒரு விஷயத்த, ஒரு பாலிடிக்ஸை சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் ஒண்ணுங்கிற மாதிரி எவனோ சொல்லியிருக்கான்னு சொல்லி நீங்க ஒரு தத்துவத்தை சொல்றீங்க. இதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்க நடந்துகிட்டு இருக்கிறத பாருங்க, பாஜகவும் அதிமுகவும் இணைந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதுக்கு மேல விஜய்க்கு பதில் சொல்லணும்ல, நிகழ்வுகளே பதிலாக இருக்கிறது.
அதிமுக பாஜக கூட்டணி இது வந்து amitshah ஒரு பக்கம் சொல்லிட்டாரு. ஆனால் இந்த பக்கம் வந்து edappadi வந்து ஒரு மலுப்பலாக தான் இது வரைக்கும் பதில் சொல்லிட்டு இருக்காரு. யாருக்காக வெயிட்டிங் என்ன வெயிட்டிங் தெரியல. அதே நேரத்தில் sengottaiyan வந்து திரும்பவும் டெல்லிக்கு போறாரு. அப்போ இது வந்து edappadi இன்னும் வாயை திறந்து ஒத்துக்கல, இல்லை சொல்லலை, இதுக்காக வைக்கப்படுற செக்கா? இந்த sengottaiyan திரும்பவும் அழைக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன? இந்த கூட்டணி உரசல இல்லை கூட்டணியை ஏதாவது சேர்ப்ப ரெண்டு நாளா இதுதான் பரபரப்பாக போயிட்டு இருக்குது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த கூட்டணிகள் எல்லாம் உருவாவதற்கு முன்னாடியே இந்த பார்ப்பன அறிவு ஜீவிகள் அவர்கள் வந்து பாண்டேவா இருந்தாலும் சரி, அல்லது நம்ம சுமந்த் ஸ்ரீ ராமன், இவர்கள் மாதிரியான ஆட்கள் வந்து சில விஷயங்களை அங்கங்கே முத்துக்கள் மாதிரி உதிர்த்துட்டு போயிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமானது. என்ன முத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா, தனித்து நிற்பது தற்கொலைக்கு சமமானது அப்படிங்கிற அந்த இதை வச்சிருக்காங்க. நீங்க வந்து பார்ப்பதற்கு வெவ்வேறு கட்சிகள் மாதிரி தெரியலாம், ஆனா ஒற்றை சித்தாந்தத்திற்கு, இந்துத்துவத்திற்கு, பாஜகவிற்கு இவர்கள் வேலை செய்கிறார்கள் அல்லது வேலை செய்ய பணிக்கப்படுகிறார்கள். நீங்க எனக்கு நேரடியா வேலை செய்யணும்னு கட்டாயம் கிடையாது, ஆனா நான் சொன்னதை நீங்க செஞ்சாகணும்னு மிரட்டப்படுவது. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியில் அதிமுக கடந்த காலத்திலும் இருந்தது, இப்போதும் அந்த இடத்தில் தான் இருக்கிறது. நாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பிரிஞ்சதுக்கு அப்புறம் இனிமேல் எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, இந்த நான்லாம் தோக்குற ஆளாங்க, இருபத்தஞ்சு வருஷமா ராயபுரம் தொகுதியில ஜெயிச்சுக்கிட்டு இருந்தேன், முடிசூடா மன்னனாக இருந்தேன் அப்படின்னு அவர் தலையை காட்டிட்டே சொன்னாரு ஜெயக்குமார். அப்படி முடிசூடா மன்னனாக இருந்த அவரை வந்து கடைசியில வீழ்த்தியது பாஜக தான். அவ்வளோ பெரிய சார்ஜ் எல்லாம் வச்சாங்க. வச்சதுக்கு அப்புறம் நான் ஒரு காலமும் நாங்கள் பாஜகவோடு சேர மாட்டோம்னு தான் இவர் சொன்னாரு. யாரு? edappadi palanisamy சொன்னாரு. எல்லாருமே அதனால யாருமே தனிப்பட்ட முறையில் இல்லை, எல்லாருமே பாஜகவோடு இனிமேல் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. நாங்க அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாக்குறாங்க. என்ன எக்ஸ்பெரிமெண்ட்னா, நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சேர்ந்து நின்னோம், நின்னா பெரிய பெரிய வாய்ப்பு இல்லை, சோபிக்கல. இன்னொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது அது தமிழ்நாட்டுக்கான தேர்தல் கிடையாது, அது வந்து முதலமைச்சருக்கான தேர்தல் கிடையாது, அது நாடாளுமன்ற தேர்தல். அப்ப நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து நின்று பார்ப்போம், சேர்ந்து நின்றுக்கலாம், நிக்க முடியாதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதுக்கான நெருக்கடியை பாஜக சொல்லி இருந்தால் இவர்கள் நின்றுதான் ஆக வேண்டும். அதுதான் நிற அதான் பிரச்சனை. இவங்க எவ்வளவுதான் பேரம் பேசினாலும் எவ்வளவுதான் திமிரி பேசினாலும் அதிமுகவால் பாஜகவின் கட்டுப்பாட்டை மீறி செயல்பட முடியுமானா முடியாது. edappadi யாக இருந்தாலும் சரி, அல்லது இன்னைக்கு அவர்கள் முன்னிறுத்தக்கூடிய sengottaiyan ஆக இருந்தாலும் சரி, யாரா ஓபிஎஸ் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பாஜக அவர்களை எப்படி சரிகட்ட முடியுமோ அப்படி சரிகட்டும்.
சரிகட்டுன்னு சொல்லுவீங்களா இல்ல மிரட்டுன்னு சொல்றீங்க?
மிரட்டுவது, சரிகட்டுவது, எந்த வார்த்தைகளை வேணாலும் போட்டுக்கோங்க. இன்னைக்கு நடந்து கொண்டிருப்பது என்பது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் அவர்களுக்குள் உள்ளூர ஆரம்பத்திலிருந்தே எல்லாம் உடன்பாடெல்லாம் கிடையாது. நாம ஆரம்பத்திலிருந்து என்ன சொல்றோம்? அதிமுக அடிமைகள் அப்படிங்கிறோம். அடிமைகள் என்ன விரும்பியா அடிமையா இருக்கிறது சம்மதிச்சு ஆலம்பனானா போய் நிக்கிறாங்க? கிடையாது. நிர்பந்திக்கப்பட்டு அடிமைகளாக ஆக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு குறைந்தபட்சம் edappadi யின் வருகைக்கு பிறகு இந்த கட்சியை ஓரளவுக்கு அவர்களால் நிர்வகிக்க முடியுங்கிற இடத்துல இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி யாரு ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் இருந்ததை விட அந்த அந்த இடத்தை அடைய முடியாது. இருந்தாலும் கூட இந்த கட்சியை ஓரளவுக்கு நாங்க வந்து கொண்டு பெற முடியும், ஒரு எதிர்கட்சியாக நிலைநிறுத்த முடியுங்கிற இடத்துல தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்தை அடித்து உடைத்து கொண்டிருப்பது யாரு? பாஜக. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சேர்ந்து நின்றதற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரிந்து நின்றதற்கும் அஜெண்டா செட் பண்றது யாருன்னா அவங்க தான். நம்ம பிரிஞ்சு நிற்போம், அதன் காரணமாக அதிமுக ஒரு சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி அப்படிங்கிற அந்த பிம்பத்தை ரீட்டைன் பண்ணிக்கலாம். edappadi சிறுபான்மையினருடைய தோழர், அவர் தான் அடுத்த விடிவெள்ளி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு பேச்சை ஒரு ஒரு இதை உருவாக்குனாங்க. அதோட பொருள் என்ன அப்படின்னு சொன்னா, அதிமுகவை விட வீரியமாக பாஜக, நீங்க அப்படி செஞ்சு வெறுமனே பிரச்சாரம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, திமுகவை விட வீரியமா பாஜக எதுக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட வேலையை செஞ்சீங்களா? செய்யல. சிறுபான்மையின மக்கள் உங்களை மதிக்கவில்லை. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் போச்சு, போன நாடாளுமன்ற தேர்தல் போச்சு. அப்ப இனிமேல் என்ன பண்றது? இனிமேலும் பிரிந்து நின்றாடுவதில் லாபம் இல்லை. சரி, சேர்றதா இருந்தா என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு? சேர்த்து, அதாவது சேர்ந்து நிக்கணும், இது பிராமணிங்கிற ஐடியாலஜி. சேர்ந்து நிற்பதுல என்னென்ன பிரச்சனை இருக்குது? முதல்ல அதிமுகவே ஒன்னா இல்லை, அதை ஒன்னா சேர்க்கணும். அதை ஒன்னா சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த அதிமுகவில் மெயின் டீமா இருக்கக்கூடிய edappadi யையும் இங்க இருக்கக்கூடிய பாஜகவும் சேர்க்கணும்னா இடைவெளியில் அவர் பே யார் இடைவெளிய பிரச்சனையா இருக்கிறா? அது annamalai தான். இப்படி இவர்கள் எல்லோரையும் ஒன்றாக இணைத்து ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற திட்டத்தை பார்ப்ப பார்ப்பனிய அந்த ஐடியாலாக்ஸ், அந்த சிந்தனையாளர்கள் ஒரு இதை உருவாக்கிட்டாங்க. அப்படி ஒண்ணு ரெடி பண்ணதுக்கு அப்புறம் வேற யாரோட சேர முடியும்? என்னதான் விருப்பம் இருந்தாலும் edappadi க்கு விஜயோடு சேரணும், இழந்த வாக்குகளை வாக்கு சதவீதத்தை மீட்டெடுக்க வேண்டும், கட்சியினுடைய நிலை இருப்பை நிலைப்படுத்தணுங்கிற எண்ணம்லாம் இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு பாஜக இருக்க முடியாது. பாஜகவின் நிலைக்கு நாங்கள் வளரணும், அதற்கு இந்த அடிமைகளை எப்படி பயன்படுத்த முடியும்? அப்படித்தான் இந்த கூட்டணியை உருவாக்குவதற்கு வலிந்து உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
டெல்லிக்கு வந்து அமித்ஷாவோட மீட்டிங்ல edappadi போயிட்டு வந்துட்டாரு, sengottaiyan போயிட்டு வந்துட்டாரு, annamalai போயிட்டு வந்தாரு. annamalai மத்தவங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உள்ள பேட்டியிலையும் annamalaiயோட பேட்டிலையும் என்ன வித்தியாசம் வருதுன்னா, annamalaiயினுடைய பேட்டியில நான் இனிமேல் ரெண்டு வாரத்துல யாராக இருப்பேன்னு தெரியாது, ஒரு துணனாக கூட இருப்பேன். அவரோட பேட்டியில முழுசா விரக்தி தெரியுது, என்னன்னா என் பேச்சை கேட்கல அப்படிங்கிறது தெரியுது. அதே நேரத்துல பாண்டே வந்து தன்னுடைய பேட்டியில என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து தனியா விடக்கூடாது, கூட்டாதான் நிக்கணும், annamalaiய வெளியில அனுப்பக்கூடாது கட்சியை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா annamalaiங்கிறது ஒரு பெரிய ரோல் அப்படிங்கிற மாதிரி பாண்டே சொல்றாரு. அதே நேரத்துல annamalaiயும் தன்னை அப்படிதான் பிம்பப்படுத்திட்டு இருக்காரு. இன்னொன்னு பிராமின் லாபி, அதுவும் வந்து annamalai வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த annamalai அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர்ல இருந்து அவர் நீக்கப்படுகிறாரா, இல்ல அவரே விலகிக்கிறாரா, இல்ல இந்த விலக்கலும் நீக்கமும் இது edappadiயின் வெற்றியா amitshahவின் தோல்வியா, இது எப்படி பாக்குறீங்க?
edappadiயின் வெற்றி amitshahவின் தோல்வி அதெல்லாம் இல்லைங்க. இலக்கு என்ன, அதான் விஷயம். இலக்குக்கு இந்த குதிரை ஓடுமா அந்த எருமை மாடு ஓடுமா அப்படின்னா வண்டி இழுப்பதற்கு அது, அல்லது தொழி அடிப்பதற்கு அது, இது வண்டி இழுப்பதற்கு சேரட்டுக்கு இதுன்னு தான் முடிவு பண்ண போறாங்க. ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்துக்கு அதிமுகங்கிற ஒரு கட்சி பாழடைந்த ஒரு பங்களா, அதை உடைச்சு அதுல இருந்து ஸ்கிராப் எடுத்து அதுல வந்து புதுசா வீடு கட்டணும். அங்கிருந்து நிலக்கால புடுங்கி கொண்டாந்து பாஜகவினுடைய கட்டடத்துக்கு நிலக்கால நட்டணும். அப்போ அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்களை பாஜகவுக்கு வாட்டு வாக்களிக்கிற மாதிரி மோல்டு பண்ணி மாத்தணும். அதுக்கான வேலைகள்ல எவ்வளவோ முயற்சி பண்ணி பாக்குறாங்க. annamalaiயை பொறுத்தவரையிலும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அது ஒரு புது ஃபோர்ஸ், ஒரு இளைஞர். இன்னைக்கு நீங்க வந்து இறக்கி விட்டீங்கன்னு சொன்னா, நீங்க உதயநிதி ஸ்டாலின் அடுத்த தலைமுறைன்னு திமுக, ஆமா திமுக இருக்குன்னா இவர் அடுத்த தலைமுறையா இருந்து சண்டை போடுவாரு.
அட்ரஸ் பண்றாங்க.
இன்னொரு பத்து இருபது வருஷத்துக்கு இந்த அரசியல் காலத்துல ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த நினைப்பு மிகப்பெரிய தோல்வியை அடைந்திருக்கிறது. அதில் மாற்ற முடியாத உண்மை. ஏன்னா எல்முருகன் காலத்தில் எந்த அளவிற்கு வாக்கு சதவீதம் இருந்ததோ அதே அளவுக்கு வாக்கு சதவீதம் தான் இருக்குது. ஒவ்வொரு நபரும் ஒரு தலைமைக்கு வரும்போது சில மாறுதல்கள் நடக்கும். பாஜகவை பொறுத்தவரையிலும் அந்த மாற்றத்தை அவர்கள் உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று கலவரங்களை ஏற்படுத்துவது, அல்லது பரபரப்பாக தன்னை அதாவது பேசு பொருளாக்குவது, அப்புறம் கிரவுண்ட் லெவல்ல இறக்கி ஆட்களை வேலை செய்வது, எல்லா விதத்திலையும் நடக்கும். ஆனால் இவர் வந்த காலகட்டத்தில் இவருடைய பாணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வரைக்கும் பாஜகங்கிறது ஒரு பெரிய கட்சியாக மதி மதிச்சு யாரும் பேச மாட்டாங்க. அப்படிப்பட்ட இருந்த இடத்தில் ஒரு முக்கிய கட்சியாக எதிர்கட்சி நாங்க தாங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குனார். அதுதான் நடந்துச்சே தவிர ஒரு நிர்வாகத்திறன் கொண்ட ஒரு தலைமை இருந்திருந்தால், அப்படிப்பட்ட தலைமையாக அவர் இருந்து அவர் வந்து கட்சியை கொண்டு போயிருந்தாருன்னா கீழே வரையிலையும் இன்னும் ரூட்ல பெருசா அதை வளர்த்திருக்க முடியும். எல்முருகன் எங்க விட்டுட்டு போனாரோ அந்த இடத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தாரா அந்த வண்டி நகரல, டிரைவர் நகர்ந்துட்டார்.
Annamalai அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாரு. அவர்கிட்ட சொத்து வந்துருச்சு, மச்சான்ட்ட பெரிய பெரிய சேம்பரு இல்ல எல்லாமே வந்துருச்சு, கல்குவாரி எல்லாமே வந்துருச்சு, வசதிகள் அதிகமாயிடுச்சு. ஆனா க- கட்சியினுடைய வளர்ச்சிங்கிறது பெர்சன்டேஜா வளரவே இல்லை. அது ஒரு மூணு நாலு பெர்சன்டேஜுக்கு மேல அவருடைய கட்சியினுடைய வளர்ச்சி இல்லை. கூட்டணியா ஒரு பத்து பெர்சன்டேஜ் என்னமோ எடுத்து வச்சிருக்காங்க. அதுவும் அடுத்த அவரவர்களுக்கு இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல், நீங்க சி வி சண்முகம், அவரு டிடிவி, ஆமா நயினார் நாகேந்திரன், டிடிவி தினகரன், இந்த மாதிரியான நபர்களினுடைய கூட்டணி, அவர்களுடைய பலுவையெல்லாம் வைத்துத்தான் அந்த கட்சியினுடைய அந்த கூட்டணியினுடைய பெர்சன்டேஜை தவிர இவர்களுக்கு தனி பெர்சன்டேஜ் ஏறல.
நயினார் நாகேந்திரன்,
இவர் வந்து அப்படி ஜிம்மிக்ஸ் காமிச்சு காமிச்சு பார்த்தாரு. இந்த வார்த்தைகளாலும் தன்னுடைய கன்வின்சிங் பவர்னாலையும் செஞ்சு பார்த்தாப்புல. ஆனால் modi amitshah எத்தனை காலம் தான் காத்திருப்பார்கள், அவர்கள் காலமே முடிஞ்சிரும் போல இருக்கு இவருடைய பெர்ஃபார்மன்ஸை பாக்குறதுக்கு. அந்த அளவிற்கான நெருக்கடி வரும்போது தான் பிடிச்சு கழுத்தை பிடிச்சு தள்ளின மாதிரியான வேலை தான். அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் நான் பதவி விலகுவேன்னு சொன்னாரு. நீங்க பதவி விலக வேண்டாம் ராஜா, நீங்க பதவி விலகுனா கூட்டணியை வைக்க முடியுங்கிற நிலைமை இருக்குது. அப்ப தலைமை புடிச்சு தள்ளி தூர கிளம்புன்னு அடிச்சு விரட்டுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
edappadi க்கு பாஜக தேவையா? இன்று எங்களோடு கலந்து கொண்டு பல முக்கியமான கருத்துக்களையும் தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே.